ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தீபாவளி உருவான கதையை பற்றி பார்க்கலாம் வாங்க. தீபாவளி என்றாலே நம்மளுடைய கண் முன்னே வந்து நிற்கிறது தீபங்களின் வரிசை, இனிப்பின் சுவை, புது மனம் கமழும் வந்து ஆடை, விண்ணை அதிர வைக்கும் பட்டாசு சத்தம். ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் பின்னால் ஒரு ஆழமான ஒரு ஆன்மீக கதை வந்து புதைந்திருக்கிறது. இது வெறும் புராண நிகழ்வு அல்ல, ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திலேயுமே நிகழ வேண்டிய ஒரு மாற்றத்தை குறிக்கும் தத்துவமாகவும் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவநாகரிக உலகிலேயும் வந்து ஏன் தீபாவளி கொண்டாடப்படுகிறது என்பதை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா பரவலாக வந்து கொண்டாடப்படும் தீபாவளியின் முக்கிய கதை வந்து ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து நரகாசூரனை வதம் செய்த நிகழ்வாகத்தான் இருக்கிறது இல்லையா? நரகாசூரன் பூமாதேவிக்கு பிறந்தவன். அவன் வந்து பெற்ற வரத்தால் தான் தாயை தவிர வேறு யாராலையுமே கொல்லப்பட முடியாதவன். ஆனால் அவன் வந்து அதிகாரத்தின் உச்சியில சென்று தேவர்களுக்கும் மக்களுக்கும் பெரும் துன்பம் அளித்ததாக சொல்லப்படுகிறதா. மனிதனை வந்து கீழ்மைக்கு இழுத்து செல்லும் அனைத்து தீய குணங்களுக்கும் பாவ சிந்தனைகளுக்கும் அவன் உருவமாக வந்து இருந்தான். அவனுடைய நரகத்தின் பேரே வந்து பிராக் ஜோதிஷபுரம், அதாவது முந்தைய ஒளியை வந்து ஆத்ம ஒளியை வந்து இழந்த நகரம். அவன் ஆத்ம ஒளியற்று வெறும் உடல் புலன்கள் அகங்காரம் இவற்றிலேயே வந்து நம்பிக்கை வைத்திருந்தானாம். நரகாசூரனின் கொடுமை தாங்காமல் தான் அவனுடைய தாயான பூமாதேவியே இறைவனின் கிருஷ்ணரிடம் அவனை வந்து அழிக்க வேண்டினாளாம். கிருஷ்ணர் தன் மனைவி வந்து சத்யபாமாவின், அதாவது பூமாதேவியின் அவதாரமே சத்யபாமா என்றும் வந்து ஒரு கூற்று இருக்கிறது. துணையுடன் அவனை வந்து வதம் செய்தார். அதற்கு பிறகு இறக்கம் தருவாயில தான் நரகாசூரன் பார்த்தீங்கன்னா இன்று என்னுடைய வீழ்ச்சியை கொண்டாடும் மக்கள் வந்து இனிப்புடன் விளக்கேற்றணும், இருளை வந்து விளக்கி மகிழ்ச்சியுடன் இருக்கணும் என்று வரம் கேட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வின் ஆன்மீக சாரம் என்ன தெரியுமா? நாம் ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய கொடிய நரகாசூரன் தான், அதாவது அகங்காரம், ஞான ஒளியை மறைத்தது, நம்மளை வந்து இருளில் ஆழ்த்துவது அகங்காரம் தான். இறைவனின் அருளால் தான் நாம் நம்முள்ள இருக்கக்கூடிய ஆணவம் எனும் இருளை வந்து நீக்கினால் அங்கே வந்து ஆனந்தமும் ஒளியும் பிறக்கும் என்பதை இந்த நரகாசூர வதம் உணர்த்துகிறதுன்னே சொல்லலாம். வட இந்தியாவில் வந்து ராமாயண கதைகளோடு தான் தீபாவளி தொடர்பு படுத்தப்படுகிறது. ராவணனை அழித்து பதினாலு ஆண்டுகள் வந்து வனவாசத்தை முடித்து ஸ்ரீராமர் வந்து சீதை லக்ஷ்மணனுடன் வந்து அயோத்திக்கு திரும்பிய நாளாகவும் வந்து மக்கள் கொண்டாடுறாங்க. அந்த ஆனந்த திருநாள்லையும் அயோத்தி மக்கள் ஊர் முழுவதும் தீபங்களை வரிசையாக ஏற்றி இருளை நீக்கி ராமரை வரவேற்றனர். தீபம் சக ஆவலி, விளக்கு சக வரிசை என்பதே வந்து தீபாவளி. அதாவது இந்த நிகழ்வின் ஆன்மீக பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராமன் என்றால் வந்து மகிழ்ச்சி தருபவன் அப்படின்னு சொல்லி பொருள். அயோத்தி என்றால் வந்து பகைவரால் வந்து வெல்ல முடியாதது என்று பொருள். தீய சக்தியான ராவணனின் ஆதிக்கம் இருந்தபோது மகிழ்ச்சியும் தர்மமும் நாட்டில் குறைந்திருந்தன. ராவணனை வந்து அழித்து ராமன் அயோத்திக்கு திரும்பியதும் தான் நாட்டில் மகிழ்ச்சி நிலைத்தது. நம் மனம்தான் வந்து அயோத்தி. நம்முள்ள வந்து இருக்கக்கூடிய தர்மம் இருக்கும்போது, அதாவது ராமன் இருக்கும்போது மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். அறியாமை எனும் ராவணன் நம் மனதை வந்து ஆட்கொள்ளும் போதுதான் தர்மம் விலகி இருள் சூழ்ந்து மகிழ்ச்சி குறைகிறதுன்னே சொல்லலாம். நாம தீபாவளி அன்று எத்தனை விளக்குகளை ஏற்றினாலும் அதன் ஆன்மீக செய்தி ஒன்றுதான். அதாவது இருளை விளக்கி ஒளி பிறக்கட்டும் என்பதுதான். வெளிச்சம் என்பது அறிவு, உண்மை, ஆன்மீக விழிப்புணர்வு. இருள் என்பது அறியாமை, பொய், தீய எண்ணங்கள். விளக்கு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா நாம உலகியல் இருளை நீக்குவதுடன் நம் வந்து அகத்துல வந்து குடிகொண்டிருக்கக்கூடிய அறியாமை, பேராசை, பொறாமை இது போன்ற இருண்ட குணங்களையும் நீக்கி ஞான ஒளிக்கு வழிவிட வேண்டும் என்பதே தீபாவளியின் மிக உயர்ந்த ஆன்மீக தத்துவமாக இருக்கிறது. ஆகவே இந்த தீபாவளி நம் மனதில் வந்து இருளை நீக்கி ஞானம் எனும் ஒளியை பற்ற வைத்து உண்மையான ஆனந்தத்தை அடைய உறுதி கொள்ளும் திருநாளாக அமையட்டும். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.